வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பழம்பெரும் நடிகர் மேஜர் சுந்தரராஜன் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். அப்பா வேடம், போலீஸ் இன்ஸ்பெக்டர் வேடம், வில்லன் வேடம், இந்த மூன்று வேடங்களிலும் தொடர்ந்து இருபது ஆண்டுகளாக நடித்து ரசிகர்களை கவர்ந்தவர் மேஜர் சுந்தரராஜன். இவர் நடித்த திரைப்படங்கள் நூற்றுக்கணக்கானவை. ஆனால்
பெறப்பட்ட பேடிஎம்.
ஆனால் அவற்றில் அவர் ஏற்று நடித்த வேடங்கள் எல்லாமே மேலே குறிப்பிட்ட இந்த மூன்று வகை வேடங்கள்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மதுரை மண்ணில் பிறந்தவர்தான் மேஜர் சுந்தரராஜன். பெரிய குளத்தில் கல்வி கற்ற இவர் கல்லூரி காலத்திலேயே நாடகங்களில் நடிக்கத் தொடங்கிவிட்டார். சென்னைக்கு வந்து தொலைபேசி இலாக்காவில் பணியாற்றத் தொடங்கிய பின்னரும் கூட மேடை நாடகங்களில் நடிக்கும் ஆர்வம் அவரை விட்டு போகவில்லை. இவருடைய நாடக பசிக்கு கே பாலச்சந்தரின் ராகினி கிரியேஷன்ஸ் வழியமைத்து கொடுத்தது. இதே நாடக மன்றத்தில் நாகேஷும் நடித்து வந்தார். கே பாலச்சந்தர், மேஜர் சுந்தரராஜன், நாகேஷ் இந்த மூவருடைய கூட்டணி பின்னர் பல ஆண்டுகள் பல வெற்றி படங்களில் தொடர்ந்தது. நீர்க்குமிழியில் தொடங்கி அனுபவி ராஜா அனுபவி, நாணல், தாமரை நெஞ்சம், புன்னகை, வாமா விஜயம், எதிர்நீச்சல், நவகிரகம் என்று அபூர்வ ராகங்கள் வரை இந்த கூட்டணி தொடர்ந்தது. மேஜர் சுந்தரராஜனுக்கு பல திரைப்படங்களில் நடிக்கும் வாய்ப்பு முதலில் பட்டினத்தார் படத்தின் மூலம்தான் அவருக்கு கிட்டியது. இசை அமைப்பாளர் ஜி ராமநாதன் தயாரிப்பில் டி எம் சௌந்தரராஜன் கதாநாயகனாக நடித்த பட்டினத்தாரில் சோழ மன்னனாக சிறிய வேடத்தில்தான் நடித்தார் மேஜர் சுந்தரராஜன். படம் வெற்றி பெற்ற போதும் அடுத்தடுத்து படங்களில் நடிக்கும் வாய்ப்பு அவரை தேடி வரவில்லை. இயக்குனர் கே பாலச்சந்தரின் நாடக குழுவில் இவர் இடம் பெற்று இருந்ததால் சர்வர் சுந்தரம் திரைப்படமாக்கப்பட்ட போது அதில் கே ஆர் விஜயாவின் தந்தையாக நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிட்டியது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு டைரக்டர் ஸ்ரீதர் கைவண்ணத்தில் எடுத்த வெண்ணிற ஆடை திரைப்படம்தான் ஜெயலலிதா, ஸ்ரீகாந்த், வெண்ணிற ஆடை நிர்மலா, வெண்ணிற ஆடை மூர்த்தி ஆகியோருக்கு முதல் படம் ஆகும். இந்த திரைப்படத்தில் ஜெயலலிதாவின் தந்தையாக உணர்ச்சிகரமான வேடத்தில் மேஜர் சுந்தரராஜன் நடித்தார். ஜெயலலிதா, ஸ்ரீகாந்த், நிர்மலா மூர்த்தி ஆகியோர் புகழ் பெற்றது போல இதில் நடித்த மேஜர் சுந்தரராஜனும் இந்த திரைப்படத்துடன் புகழடைந்து விட்டார். தொடர்ந்து பஞ்சவர்ண கிளி, நீர்க்குமிழி, குழந்தையும் தெய்வமும் என மேஜர் சுந்தரராஜனும் பட வாய்ப்புகள் தொடர்ந்து வரத் தொடங்கின. இவற்றில் எல்லாம் அவருக்கு அப்பா வேடம்தான் அவருக்கு கிட்டியது. தன்னை அப்பா நடிகர் என்றே முத்திரை குத்தி விடுவார்களோ என்று அவர் பயந்த சமயத்தில்தான் கே பாலச்சந்தர் அவருக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். கே பாலச்சந்தரின் உருவாக்கத்தில் வெளிவந்த நாணல் திரைப்படத்தில் பழிவாங்கும் வெறிகொண்டு அலையும் வில்லனாக மேஜர் சுந்தரராஜன் நடித்தார். குரலினாலும் முகபாவத்தினாலும் அளவுடன் வசனம் பேசி தன் வில்லன் நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்தார் மேஜர் சுந்தரராஜன். நாணல் திரைப்படத்தின் மூலம் மேஜர் சுந்தரராஜனை வில்லனாக்கிய பாலச்சந்தர் அவர்கள் மேஜர் சந்திரகாந்த் திரைப்படத்தின் மூலம் ஓய்வு பெற்ற ஒரு மிடுக்கான இராணுவ மேஜர் வேடத்தில் அவரை நடிக்க வைத்து வெற்றியும் கண்டார். இந்த திரைப்படத்தில் அவர் நடித்த மேஜர் என்ற வேடமே பின்னாளில் அவர் பெயருடன் ஒட்டிக்கொள்ள அவர் மேஜர் சுந்தரராஜன் ஆனார். நாகேஷ் சோ இருவரும் இணைந்து நடித்த நாகேஷ் ஷோ இருவரும் இணைந்து நடித்த நகைச்சுவை திரைப்படம்தான் தேன் மழை.
பெறப்பட்ட பேடிஎம் பே.
இதில் கதாநாயகன் ஜெமினி கணேசனை மிரட்டி தன் கட்டுப்பாட்டில் வைக்கும் வில்லனாக நடித்தார் மேஜர் சுந்தரராஜன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மேஜர் சுந்தரராஜனுக்கு ஒரு சிறந்த வருடமாக அமைந்தது. சிவாஜி நடித்த தங்கை என்ற திரைப்படத்தில் இவரே வில்லன். அதே போல முத்துராமன் நடித்த அனுபவம் புதுமை, ராஜாத்தி, ஜெய்சங்கர் நடித்த செல்வ மகள் ஆகிய திரைப்படங்களில் வில்லனாக நடித்து தன்னை சிறந்த வில்லன் நடிகனாகவும் உறுதிப்படுத்தி நிலைப்படுத்தி கொண்டார் மேஜர் சுந்தரராஜன். ஒரு பக்கம் அப்பா வேடத்திலும் வில்லன் வேடத்திலும் நடித்து கொண்டிருந்த மேஜர் சுந்தரராஜனுக்கு மறுபக்கம் போலீஸ் இன்ஸ்பெக்டராகவும் நடிக்கும் வாய்ப்புகள் தொடர்ந்து வந்தன.
அதே கண்கள், தங்கச் சுரங்கம், திருடன், கன்னிப்பெண், குடியிருந்த கோயில், சக்கரம் போன்ற திரைப்படங்களில் சீருடை அணிந்த வேடத்தில் மேஜர் சுந்தரராஜன் நடித்தார். அவருடைய கம்பீரமான குரலுக்கும் மிடுக்கான உருவத்திற்கா உருவத்திற்கும் ஆகவே இந்த வேடங்கள் அவருக்கு தரப்பட்டன என கூறலாம். இவற்றிற்கு மத்தியில் கதாநாயகனாக நடிக்கும் வாய்ப்புகளும் மேஜர் சுந்தரராஜனுக்கு கிட்டியது. டைரக்டர் பீம் சிங்கின் மேற்பார்வையில் உருவான ஆலயம் என்ற திரைப்படத்தில் இவரே கதாநாயகன். அதே போன்று மூன்று கொள்ளைக்காரர்களையும் ஒரு குழந்தையையும் வைத்து உருவாக்கப்பட்ட குழந்தைக்காக திரைப்படத்திலும் மூன்று கதாநாயகர்களுள் இவரும் ஒருவர். மல்லியம் ராஜகோபாலின் இயக்கத்தில் வெளிவந்த கஸ்தூரி திலகம் என்ற திரைப்படத்தில் சூதாட்டத்திற்கு அடிமையாகி குடும்பத்தை பரிதவிக்க விடும் வேடத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தில் இவரே கதாநாயகன், இவரே தந்தை, இவரே வில்லனும் ஆவார். மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த ஜஸ்டிஸ் விஸ்வநாதன் என்ற திரைப்படத்தில் நீதிபதியான இவர் சந்தர்ப்பவசத்தால் ஒரு கொலையை செய்து விடுவார். மேஜர் சுந்தரராஜனை நாயகனாக வைத்து உருவான இந்த திரைப்படம் வெற்றி பெறவில்லை. ஆனால் சில ஆண்டுகள் கழித்து ரஜினியை வைத்து பொல்லாதவன் என்ற பெயரில் இந்த கதையை மீண்டும் உருவாக்கிய போது அந்த படம் மாபெரும் வெற்றி கண்டது. ஜெமினி நிறுவனம் கடைசியாக தயாரித்த எல்லோரும் நல்லவரே என்ற திரைப்படத்தில் படு கஞ்சனாக ஊரை அடித்து உலையில் போடும் அயோக்கியனின் வேடம் மேஜர் சுந்தரராஜன் மோசமான இந்த வில்லன் வேடத்தில் திறம்பட நடித்து கைத்தட்டலை பெற்றார். பெற்றோருக்கு வரவு செலவு கணக்கு பார்த்து குடும்பம் நடத்த தெரியாது என கூறும் சிறு பிள்ளைகளிடம் குடும்ப பொறுப்பை ஒரு மாதத்திற்கு ஒப்படைக்கின்றனர் பெற்றோர்கள். இதனை கருவாக கொண்ட நம்ம குழந்தைகள் என்ற திரைப்படத்தில் நல்ல அப்பாவாக மேஜர் சுந்தரராஜன் நடித்து தன் திறமையை வெளிப்படுத்தினார். சிவாஜி சிவாஜி கணேசனுடன் ஏற்பட்ட நட்பு காரணமாக அவருடன் ஏராளமான திரைப்படங்களில் மேஜர் சுந்தரராஜன் நடித்தார். ஒரு காலகட்டத்தில் மேஜர் சுந்தரராஜன் இல்லாத சிவாஜி படமே இல்லை என்பதைப் போல எல்லா படங்களிலும் இவர் இருந்தார். சிவாஜி சுந்தரராஜன் நடித்த திரைப்படங்களில் உயர்ந்த மனிதன், ஞான ஒளி, தெய்வ மகன், எதிரொலி, கௌரவம், திருடன், தங்கை, பாதுகாப்பு என பல திரைப்படங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். உயர்ந்த மனிதன் திரைப்படத்தில் இருவரும் நடித்த அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே. ஞான ஒளி திரைப்படத்தில் சிவாஜியும் மேஜர் சுந்தரராஜனும் போட்டி போட்டு நடித்து படத்தை வெற்றி படம் ஆக்கினார்கள். இதே திரைப்படத்தில் வயதான பாதிரியாராக கோகுல்நாத் என்பவர் நடித்தார். தனக்கு பின் மாதா கோயிலை நல்ல விதமாக நடத்த வேண்டும் என்று பாதிரியார் சிவாஜியிடமும் மேஜர் சுந்தரராஜனிடமும் கோரும் காட்சி படமாக்கப்பட்ட பின்னர் சிவாஜி கணேசன் மேஜர் சுந்தரராஜனிடம் சொன்னது, நாம் ரெண்டு பேரும் போட்டு போட்டி போட்டு நடித்ததா நினச்சேன், இந்த கோகுல்நாத்து நம்மையே விழுங்கிட்டானே. சிவாஜி மூன்று வேடங்களில் நடித்த தெய்வ மகன் திரைப்படத்தில் தெய்வமே தெய்வமே என்ற பாடலில் சிவாஜிக்கு ஈடு கொடுத்து நடித்திருந்தார் மேஜர் சுந்தரராஜன். இந்த திரைப்படத்தில் குற்றமுள்ள நெஞ்சோடு தடுமாறும் சிவாஜி கணேசனுக்கு முன் நிமிர்ந்து நிற்கும் டாக்டர் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் மேஜர் சுந்தரராஜன். தங்கை, எதிரொலி, கௌரவம், பாதுகாப்பு, உனக்காக நான் ஆகிய திரைப்படங்களில் சுந்தரராஜனே வில்லன். தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு எதிரொலி கே பாலச்சந்தரின் டைரக்ஷனில் சிவாஜி நடித்த ஒரே திரைப்படம். இதில் வக்கீலாக வரும் சிவாஜி பிறர் பணத்தை கையாடி விடுவார். டாக்ஸி டிரைவராக வரும் மேஜர் சுந்தரராஜன் இதனை தெரிந்து கொண்டு அடிக்கடி பணம் கேட்டு மிரட்டுவார். வஞ்சகமாக சிரித்து நைச்சியமாக பேசி வக்கீலுக்கு நல்லது செய்வது போல பாசாங்கு செய்து பணம் கறக்கும் பாத்திரத்தில் அருமையாக நடித்து வித்தியாசமான வில்லனாக தன்னை காட்டியிருந்தார் மேஜர் சுந்தரராஜன். அதே போல பெரிய மனிதன் என்ற போர்வையில் ரகசியமாக சூதாட்ட நிலையத்தை நடத்தும் வில்லனாக தங்கை என்ற திரைப்படத்தில் நடித்து ரசிகர்களை தன்வசம் ஈர்த்தார் மேஜர் சுந்தரராஜன். தந்தையும் இரண்டு மகன்களும் ஒரு மீன் பிடிக்கும் படகில் காலம் தள்ளுகிறார்கள். அவர்களிடம் பாதுகாப்பு தேடி ஒரு இளம் பெண் வருகிறாள். மூவரும் அவளை அடைய விரும்புகிறார்கள். பீம்சிங் டைரக்ட் செய்த பாதுகாப்பு திரைப்படத்தில் தந்தை வேடத்தில் வில்லனாக மேஜர் சுந்தரராஜன் நடித்து பாராட்டுக்களை தட்டி பெற்றுக்கொண்டார். உனக்காக நான் திரைப்படத்தில் மகனின் நண்பனை தனது வர்த்தக சாம்ராஜ்யத்தின் நன்மைக்காக தீர்த்து கட்ட நினைக்கும் வில்லன் கதாபாத்திரம். கௌரவம் திரைப்படத்தில் வக்கீலின் உதவியால் கொலை குற்றத்தில் இருந்து தப்பி பின்னர் செய்யாத கொலைக்காக மாட்டிக்கொள்ளும் வில்லன் கதாபாத்திரம். இந்த திரைப்படங்களிலெல்லாம் சிவாஜி கணேசனுடன் மேஜர் சுந்தரராஜன் வில்லனாக நடித்து முத்திரையை பதித்து கொண்டார். மேஜர் சுந்தரராஜனின் நடிப்பு தேவருக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அதன் விளைவு அவரையே கதாநாயகனாக போட்டு தெய்வச் செயல் என்ற திரைப்படத்தை உருவாக்கினார். இதே திரைப்படத்தின் கதையை மீண்டும் எம்ஜிஆரை வைத்து நல்ல நேரம் என்ற பெயரில் தேவர் எடுத்தபோது அதில் மேஜர் சுந்தரராஜன் வில்லனாக நடித்தார். விவசாயி, நான் ஏன் பிறந்தேன், காதல் வாகனம், தேடி வந்த மாப்பிள்ளை ஆகிய திரைப்படங்களில் எம்ஜிஆருடன் நடிக்கும் வாய்ப்பு மேஜர் சுந்தரராஜனுக்கு கிட்டியது. ரிக்ஷாக்காரன் திரைப்படத்தில் எம்ஜிஆரும் மேஜர் சுந்தரராஜனும் தோன்றும் காட்சிகள் சிறப்பாக அமைக்கப்பட்டிருந்தன. தொடர்ந்து வெளிவந்த இதோ எந்தன் தெய்வம், டைகர் தாத்தாச்சாரி இரு படங்களிலும் கதாநாயகன் இவரே. இதே காலகட்டத்தில் வெளிவந்த பொம்மலாட்டம், கெட்டிக்காரன், என்ன முதலாளி சௌக்கியமா, தேடி வந்த லட்சுமி, ஹோட்டல் சொர்க்கம் என்று பல திரைப்படங்களில் மேஜர் சுந்தரராஜன் வில்லனாகவும் நடித்தார். தேவர் எடுத்த அக்கா தங்கை திரைப்படத்தில் நீதிபதியாகவும் கொலைகாரனாகவும் இரட்டை வேடங்களில் நடித்திருந்தார். பெண் தெய்வம் திரைப்படத்திலும் முரடன் வேடம். இரு படங்களுமே வெற்றி படங்கள் ஆகின. மேஜர் சுந்தரராஜன் சொந்தமாகவும் நாடக மன்றம் வைத்து நாடகங்களை நடத்தினார். இவருடைய நாடக மன்றத்தில் சிவகுமாரும் இடம்பெற்று இருந்தது குறிப்பிடத்தக்கது. பைலட் பிரேம்நாத், தீ போன்ற திரைப்படங்களில் நடிக்க இலங்கைக்கும் சென்று வந்தார் மேஜர் சுந்தரராஜன். எம்ஜிஆர், சிவாஜி காலம் தொடங்கி பின்னர் ரஜினி, கமல் திரைப்படங்களிலும் மேஜர் சுந்தரராஜன் நடித்துள்ளார். ரஜினியின் பில்லா, எல்லாம் உன் கைராசி, நான் வாழ வைப்பேன் ஆகிய திரைப்படங்களில் மேஜர் சுந்தரராஜனே வில்லன். அதே போல கமலஹாசனின் கல்யாண ராமன், உல்லாச பறவைகள், தாயில்லாமல் நான் இல்லை ஆகிய திரைப்படங்களிலும் மேஜர் சுந்தரராஜனே வில்லனாக நடித்தார்.
தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு சிவாஜி கணேசன் தலைவரான போது மேஜர் சுந்தரராஜன் செயலாளராகவும் வி கே ராமசாமி பொருளாளராகவும் பணியாற்றினார்கள். இவர்களுடைய கடும் முயற்சியிலேயே முயற்சியினாலேயே நடிகர் சங்க கட்டடம் உருவானது. இந்த வகையில் நடிப்பதுடன் நின்றுவிடாது நடிகர்கள் அனைவருக்கும் சேவை செய்துள்ளனர் சேவை செய்துள்ளார் major Sundararajan. Sridhar, K Balachander, S Balachander, A C Tirulokchandar, P Madhavan, M A Thirumugam, K S Gopalakrishnan, Muktha Srinivasan, K Shankar, Bhimsingh என்று எல்லா முன்னணி இயக்குநர்களின் இயக்கத்தினிலும் எல்லா கதாநாயகர்கள் உடனும் சுந்தரராஜன், மேஜர் சுந்தரராஜன் ஆகியோர் நடித்துள்ளனர். வெற்றிகரமான நடிகராக திகழ்ந்த மேஜர் சுந்தரராஜன் வாழ்விலும் வாழ்விலும் வில்லங்கங்கள் உருவாகின. பட வாய்ப்புகள் குறைய ஆரம்பித்தவுடன் திரைப்படங்களை இயக்கும் முயற்சியில் ஈடுபட்டார் மேஜர் சுந்தரராஜன். வழக்கம் போல நண்பர் சிவாஜி கணேசன் கதாநாயகனாக நடிக்க தான் மேடையேற்றிய கல்தூண் என்ற நாடகத்தையே திரைப்படமாக இயக்கினார். படம் நூறு நாட்கள் தாண்டி ஓடியது. ஆனால் அதன் பின்னர் அவர் சிவாஜியை வைத்து இயக்கிய ஊரும் உறவும், நெஞ்சங்கள் ஆகிய திரைப்படங்கள் வெற்றியை பெறவில்லை. இந்த நிலையில் கமலஹாசனை வைத்து அந்த ஒரு நிமிடம் திரைப்படத்தை டைரக்ட் செய்து அதில் தானே வில்லனாகவும் நடித்தார் மேஜர் சுந்தரராஜன். ஆனால் ஏனோ இந்த திரைப்படமும் தோல்வியையே கண்டது. நடிப்பில் மேஜராக விளங்கியவர் டைரக்ஷனில் மைனராகவே இருந்துவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அரசியல் பக்கமே போகாத மேஜர் சுந்தரராஜன் சிவாஜி கணேசன் சொந்தமாக அரசியல் கட்சி தொடங்கிய போது நட்புக்காக அந்த கட்சியில் மாநில செயலாளர் ஆனார். ஆனால் அந்த கட்சியும் அற்ப ஆயுளில் மறைந்து விடவே அரசியலில் இருந்து முழுவதுமாக ஒதுங்கிவிட்டார். மேஜர் சுந்தரராஜனிடம் மற்றும் ஒரு திறமையும் இருந்தது. அதுதான் சமையல் கலை. அருமையாகவும் ருசியாகவும் சமைக்கும் கலை மேஜர் சுந்தரராஜனுக்கு கை வந்த கலை. இவ்வாறு பல திறமைகளை பெற்றிருந்த மேஜர் சுந்தரராஜன் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தனது அறுபத்தி எட்டாவது வயதில் இந்த உலகை விட்டு பிரிந்தார். ஆனாலும் நடிப்பில் அவர் என்றும் மேஜர் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.